ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Thirumbi Paar சேனலில் 6 கிடாரி கன்றுங்க, ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று வளர்ப்புக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. அதுவும் மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான். அதாவது கிடாரி கன்றுன்னு பொறுத்த வரைக்கும் ராஜா அவர்கள் மட்டும்தான் அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாரு. அதேமாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில், அதேமாதிரி வாடகையிலையும் சலுகையோடு கொடுக்குறாரு. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கன்றுகளுக்கும் மெகா ஆஃபர் கொடுத்துருக்காருங்க. ஒரு கன்றுகளுக்கு கூட ஆஃபர் இல்லாத நம்ம சேனலுக்கு கொடுக்கறதே இல்லை. அதனால் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுடைய மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் 6 கன்று இருக்குங்க. இந்த 6 கன்றுகளும் சேர்த்து 67,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 13,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 54,000 ரூபாய்க்கு 6 கன்றுகளை கொடுக்குறோம். அதே மாதிரி வாடகையில் 4,000 சலுகை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எவ்வளவு வாடகை வந்தாலும் சரி 4,000 ரூபா நீங்கள் கழிச்சுக்கிட்டே கொடுக்கலாம். கன்றுகளுக்கும் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குறாரு. அதுலேயும் 4,000 ரூபா வாடகையில் தள்ளுபடி பண்ணியும் கொடுக்குறாருங்க. ஏன்னா டெம்போ அவரிடத்துலேயே இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த சலுகை எல்லா கன்றுகளுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தரமாக இருக்குங்க கன்று. பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நல்ல நெட்டு ஆட்டமான கன்று தான். ஒரே சேமாக தாங்க இருக்குது. எந்த கன்றுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா கன்றை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்குறேன். இன்னும் இதனுடைய கன்றுகளுடைய டீட்டெயில் வேணாலும் தெரிஞ்சுக்காங்க. இந்த கன்றுலாம் பாருங்கள், இந்த கச்சப் கன்றுலாம் நல்ல நெட்டு ஓட்டமாக இருக்குது. நல்லா 10 மாத சினையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கன்றுலாம் நல்ல வேல்யூவுக்கு விற்கும். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற கன்று நீங்கள் ஏற்றிக்காங்க. இந்த 6 கன்று சேர்த்தி வாங்கினீங்கன்னா 13,000 ரூபா தள்ளுபடி பண்ணுறாரு விலையில. 4,000 ரூபா வாடகையிலையும் தள்ளுபடி பண்ணி கொடுக்குறாரு. உங்களுடைய சாய்ஸ் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசுங்க. கன்று வேணுன்னா வாங்கிக்காங்க. எல்லா கன்றுமே தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று தான். எல்லா கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப அற்புதம் அற்புதம்.